வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கும்பகோணம் அருகே அழகாபுத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ செல்வ சக்தி விநாயகர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அழகாபுத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வசக்தி விநாயகர் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் அருகே அமைக்கப்பட்ட யாகசாலையில் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி நிறைவேற்றப்பட்டது.
பரிவார தேவதாभ्यो
தேசத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் 10 மில்லியன் வேத மந்திரங்கள் முழங்க இன்னும் ஒரு சில மணி வினாடிகளில் நடைபெற இருக்கிறது. இந்த அற்புதமான தருணத்தை நாம் காண தவறவிட்டோம் என்று சொன்னால், அதன் உருவம் பதித்த ஐம்பொன் நாணயம், கண் திருஷ்டி விநாயகரின் உருவம் பதித்த விநாயகர் எந்திரத்தையும் அவரவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில்.
அதனைத் தொடர்ந்து மேளதாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று கோயிலை வலம் வந்தது. ஸ்ரீ செல்வசக்தி விநாயகர் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தின் கோபுர விமானத்திற்கு சென்று கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். G3 செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.